டேய் ஜூது, உளுந்துடாதடி. ஏ வா, இவனை பார்க்கணும் அம்பி. வா, இறங்கிக்க, உளுந்துடாத. யாருமே இல்லை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் ஃபஸ்ட்டாக வந்திருக்கோம் போல. ஏன்னா தங்க, அது பிடிக்க முடியாதுடி. இங்கே பாருங்க, பாப்பா பட்டாம்பூச்சி பிடிக்கிறாளாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது மணப்பாறையில் இருக்க ஒரு சின்ன பார்க்கு. நாங்கள் பார்க்குக்கு வந்திருக்கோம் பாருங்கள். ஒருத்தர் கூட வரல இன்னைக்கு. நாங்கள் மட்டும் தான் ஃபஸ்ட்டாக வந்திருக்கோம். இங்கே பாருங்க பாப்பாவை. போதுமாடா? இங்கே பாருங்க, பாப்பா ஊஞ்சலாம் ஆடிக்கிட்டு இருக்கா. தம்பி அங்கே இருக்கான், பார்க்குறீங்களா? அங்கே பாருங்க தம்பி. ஏய் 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 ஏய். சிரிக்க கூடாதா? வா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சீசா விளாடலாம். பாப்பா உங்கள்கிட்ட காமிக்கணுமா பாருங்க. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
டேய் இருக்கு பயவி. இங்க பாரு.
அம்மா.
எம்மா.
இரா ஓடாத, தள்ளி விட்டுறான். மெல்லவே போ.
மெதுவா போ.
நின்னா தள்ளி விட்டுறான்.
இந்த விளையாட்டு என்னது இப்படி? ஏய், என் மேலே ஏறி உக்காரு. தூக்கம் வரலாடி குட்டியாளக. கையை பிடிச்சி தான் இருக்கேன். அக்கா சொல்றது ஆடு மெதுவாக போனதே நல்லா தெரியுது. கொத்த கொத்த கொத்தன்னு தெரியுது. ஏன் இரு, வண்டி வருதுடி. ஏய், எங்க பாப்பா? இங்க அங்கே வண்டிக்கு அடியில் உட்காந்துருக்கு பாரு. இங்கே பாரு. ஏய், இங்கே இங்கே தம்பி அக்கா காணாங்க காணாங்க பாரு.
எல்லாம் உட்காராதயா, வண்டி சாஞ்சிரும். ஏய் இரு, நான் ஏறணும், நீ ஏறு, எப்பட்றா?
வா வா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் இருக்க இன்னொரு Park-கிற்கு போகலாம்.
கரெக்டாக குப்பை மேடை பார்த்து பாரு. இங்கே பாரு, இன்னொரு விளையாடுற இடத்துக்கு வந்தாச்சு.
இந்த ஆள்
இதா சும்மா கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. அது முஸ்லீம் தானாட்டக்கு. ஏ விளையாட்டு வந்துருச்சு. கரெக்டாக வந்துருச்சு, பக்கத்தில் தானாட்டக்கு. ஏ தம்பியும் பாரு, தம்பி பஞ்சு மிட்டாயின்னு. கீழே இறங்கிக்க, உக்காந்து இறங்குடி, உக்காந்து இறங்கு, கீழே உக்காந்து இறங்கு. ஆ அப்படியே உக்காந்து போ போ போயா போ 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 போ. எதில் வேணா போ, இந்த இதில் போ. ஆ வா வா. கீழே விடு, அப்படியே இப்படி கீழே கையை ரெண்டையும்.
கையை எடுத்துரு.
என்னடா முன்னாடி
உட்காந்துக்கணும், படுக்கக்கூடாது.
முடியா முடியா வாடி. இங்கே பாரு, கையை அப்படியே விட்டுட்டே வா.
அப்படியே அப்படியே வா.
சூப்பர்.
அது என்ன?
வா வா, ஒன்றும் செய்யாது, வா.
வாடா. ஏய்
மெதுவா போடு.
மெதுவா நீ வர. உங்க ரிவ்யூ மாதிரி எப்படி வரான்னு. வாடா வாடா வா வா. ஒருத்தர் இருந்தா அங்கிட்டலாம் இருக்கு கலாட்டுக்கு. போ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மட்டும் தான் இருக்கோம். விநாயகர் சதுர்த்திங்கவும் யாரும் வரல போல. இங்கே பாருங்க, பாப்பா உட்காந்துருக்கா. ஏன் இங்கேயே வந்து உட்காந்துட்டே? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மணப்பாறை விளையாடுறான். பாப்பா சொல்ல சொல்றா. ஹாய் சொல்லு.
ஹாய்.
இங்கே பார்த்து சொல்லு, அப்பதானே தெரியும். ஜூஸ் இங்கே எங்கேயாவது கீழே இறங்கி பார்த்து விழுந்துருவேன்.
அம்மா என்னது?
ஆ
தாய்.
ஏங்க
உனக்கு இருக்கா?
தாய் ஆட்டாய் ஆடு ஆய் தம்பி கேக்கு.
போதுமாடா.
நீ இறங்கக்கூடாது.
இறங்க இறங்க இறங்கிக்க இறங்கிக்க
அம்மா இறங்கவா?
இறங்க இறங்கு.
ஆட்டு ஆய். சரி, இப்ப என்ன பண்ற? தூக்கி போடு.
இன்னைக்கு பாரு யாருமே காணோம். வந்திருக்காங்க,
இப்ப
கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க.
சரி போலவா?
நம்ம இந்த இதில் ஆடுறியா? இதில்
இல்ல
இதான் செப்பல் போட்டால் வேகமாக நடக்கலாம்.
நீ தான் கேட்க மாட்டற.
போ. இந்த ட்ரெஸ்ஸில் நல்லா தெரியுது, சூப்பராக இருக்கு. இங்கிட்டு பாரு,
மாட்டி விடியா?
அப்படியே ஆடு கொஞ்ச நேரம்.
சூப்பரா இருக்கு.
போதுமா?
அத்தா நிக்க வை.
நிக்கலாம் முடியாதுயா, உட்கார்ந்து.
உக்காந்துக்கோ உக்காந்துக்கடா உக்காந்துக்கோ.
இங்க வாடா, நிக்க வைடா.
குட்டியா நீ என்ன பண்ற?
இங்க எப்படி ஒரு கையா இங்க எப்படிடா?
பஸ்
அங்க அந்த கையா அங்க.
பசு ஓட்டினி ஆடி குட்டிட்டாங்க.
அம்மா பஸ் போட்டேன்.
இங்க பாரு அழகு, இங்க பாரு.
போய
அதை இவன் அதுக்கும் மிச்சம். யாய் இதடா, ஏய் ஏய் இருடா டே.
போய.
இந்த ஸ்கூல் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் படித்த ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த இதெல்லாம் ஆஃபீஸ் இங்கே தான் வீடெல்லாம் சரி நல்லா இருக்கும்.
அதனால் பாப்பாட்ட வந்து இங்கே தாண்டா நான் படித்தேன், இந்த கிளாஸ் இதானான்னு சொல்லிகிட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கெல்லாம் போகக்கூடாது, அது ஒரு ஸ்கூல். அதெல்லாம் இப்போ கட்டினது, நாங்கெல்லாம் படிக்கிறப்ப அது இல்லை.
இப்போ
ம்.
இந்த இது கூட 11th படித்தேன் இதில். இந்த கட்டடம் தான் 11th.
11th.
Office அப்படியே உள்ளதான் 11th. அங்கே தான் 12th அங்கே. ஆ ஆமாம்,
பாய் ஸ்கூல் நாங்கள் கிளம்புறோம். இங்கிட்டு பிடிச்சா கூட தெரியும்.
எல்லாமே இந்த ஸ்கூல் பிள்ளையோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி நடந்துட்டு இருக்குது.
ப்ராக்டிஸ் தான்.
அதில் வந்து பேரண்ட்ஸ் வந்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
அவ்வளோதான். இவங்க தான் நாங்கள் படிக்கிறப்பெல்லாம் எது விளாடுவாங்க, இந்த கிரிக்கெட் விளாட்றாங்களா? இந்த ஸ்கூல் இருக்க வேற பிள்ளைங்க கூட இருக்கலாம். நாங்களே விளாண்டேன், வேடிக்கை மட்டும் தானே பார்ப்பேன் நான்.
<laughs> இந்தாங்க, கோயில் வேற இருக்கு, அங்கே நல்லா கும்பிட்றாங்க.
நான்லாம் விளாண்டதே கிடையாது. வேறு அங்கே தான் அதான் மில்லு, அதான்
ம்.
வேற பேர் வாங்கிட்டாங்க. முன்னாடி தியாகேசர் ஆலயம் இருந்துச்சு, இப்போ வந்து GHCL போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் அந்த அந்த குரூப் காரங்க GH.
இந்த கோயிலில் சாமி கும்பிட்றாங்க பேர். இம்ரான் இங்கே பாரு, அழகு ஒரு கோயில்.
வீரப்பன் குடும்ப பத்திரம்
இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எழுதியிருக்காங்க பாரு இங்கேயே.
அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான video. Bye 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 bye.